கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் சுகமாயிருக்க வேண்டும் என்று சொல்லி உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். இன்றைக்கும் நமது தியானத்திற்கு ஆதாரமாக சங்கீதங்களின் புஸ்தகம் ஐம்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் முதலாம் வசனத்தை பாருங்கள். என் தேவனே, என் சத்துருக்களுக்கு என்னை தப்புவியும், என்மேல் எழும்புகிறவர்களுக்கு என்னை விலக்கி உயர்ந்த அடைக்கலத்திலே வையும். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இங்கே சங்கீதக்காரனாகிய தாவீது தேவ சமூகத்தில் ஜெபிக்கிறதாக இந்த வசனம் அமைந்திருக்கிறது. ஆண்டவரை நோக்கி அபயமிட்டு ஜெபிக்கிறார். ஏனென்று சொன்னால், அந்த சங்கீதக்காரனுடைய வாழ்க்கையில அவருக்கு விரோதமாய் சில மனிதர்கள் எழும்பி அவருக்கு விரோதமாய் யுத்தம் பண்ண வருகிறார்கள். அவரை அழிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அவருடைய சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் கெடுக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில மனதிலே துக்கத்தோடு அழுது கொண்டிருக்காமல், பயந்து கொண்டிருக்காமல், என்ன செய்வது என்று தெரியவில்லையே என புலம்பிக் கொண்டிருக்காமல், பாருங்கள், எனக்கு ஒரு தேவன் இருக்கிறார், எனக்கு ஒரு இரட்சகர் இருக்கிறார், என் கன்மலையானவர் உயிரோடு இருக்கிறார் என்று தேவன் மேல் வைத்த அந்த நம்பிக்கையை அவர் காத்து கொள்ளும்படிக்காக தேவ சமூகத்திலே ஜெபிக்கிறார். பாருங்கள், என் தேவனே, கண்ணீரோடு ஜெபிக்கிறார், அபயமிட்டு ஜெபிக்கிறார். எனக்கு விரோதமாக எழும்புகிற சத்துருக்களுக்கு என்னை விலக்கி ரட்சிப்பீராக என்று சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, நான் சஞ்சலப்பட்டு கொண்டிருக்கிறேனே, போராடி கொண்டிருக்கிறேனே, சமாதானத்தை இழந்தவனாய் காணப்படுகிறேனே, நீர் என்னை ஒரு உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்க மாட்டீரா? நீர் உயர்ந்த அடைக்கலத்தில் என்னை வைப்பீர் என்று சொன்னால் நான் சுகமாய் தங்கியிருப்பேனே என்று சொல்லி அவர் ஜெபிக்கிறதை பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில கூட யோசித்து பாருங்க, பலவிதமான போராட்டங்கள் வந்து உங்க சமாதானத்தை கெடுத்து கொண்டு இருக்கும். அப்பொழுதெல்லாம் இது என்ன வாழ்க்கையா, இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்றதை விட செத்துடலாம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அப்படி வாயில புலம்பக்கூடாது. கடந்த நாட்களில் ஒரு சகோதரியோடு பேசி கொண்டிருந்தேன். அந்த சகோதரி சொல்றாங்க, எனக்கு ஒரு சரீரத்தில் ஒரு வியாதி இருக்கு பிரதர், நானும் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டேன், என் புருஷன் அதை கண்டுக்கவே மாட்டேங்கிறாரு, நான் செத்துட்டேன்னா அவர் இன்னொரு பொம்பளை கட்டிக்கிடுவார். பாருங்க, அந்த அம்மா அப்படி புலம்ப ஆரம்பிச்சது. அப்போ நான் சொன்னேன், அப்படி சொல்லாதீங்க அக்கா, விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணுங்க, ஏன்னா கிறிஸ்தவர்கள் வாழ்க்கையில உபத்திரவம் வரும்னு ஆண்டவரே சொல்லியிருக்கார். என்ன உபத்திரவம் வரும்னு தெரியாது, எப்போ வரும்னு தெரியாது, எப்படி வரும்னு தெரியாது. ஆனா அந்த உபத்திரவத்துக்கு நீங்களாக்கி ரட்சியும் என்று சொல்லி நம்ம கண்டிப்பா ஜெபிக்கணும். நம்ம ஜெபிக்கும் பொழுதுதான் தேவன் தப்புவிப்பார், பாதுகாப்பார் அப்படின்னு சொன்னேன். அப்பவும் அந்த அக்கா சொல்றாங்க, போதும் போதும், ஜெபிச்சதெல்லாம் போதும் அப்படிங்கிறாங்க. நல்லா கவனிங்க, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கிற போராட்டத்தை கண்டு சோர்ந்து போயிடக்கூடாது, மனம் வெறுத்துடக்கூடாது. பிரியமானவர்களே, எவ்வளவு இக்கட்டான சூழ்நிலையில இருந்தாலும் நீங்க கர்த்தரை நோக்கி அபயமிட்டு, கர்த்தரை நோக்கி மன்றாடி, தேவ சமூகத்துல கொஞ்சம் உங்களை தாழ்த்தி, எனக்கு இரக்கம் பாராட்டும், என்னை நினைத்தருளும், என்னை தப்புவியும், என்னை ஆசீர்வதியும் ஜெபம் பண்ணி பாருங்க. நிச்சயமா உங்களை உயர்ந்த அடைக்கலத்துல வைத்து பாதுகாப்பார். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த காலை வேளையில உமது கிருபையுள்ள கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன். நன்மையும் கிருபையும் என்னை தொடரும் என்று சொன்ன தாவீதின் சங்கீதத்தின்படி உம்முடைய வசனத்தை கேட்கிற அந்த ஜனங்கள் வாழ்க்கையில நன்மையும் கிருபையும் தொடரட்டும் ஆண்டவரே. அவர்கள் பயத்துக்கு நீங்களாக்கி நடத்தும், அவர்களுக்கு விரோதமாக எழும்புகிற போராட்டங்களுக்கு தப்புவித்து பாதுகாத்துக் கொள்ளும். அவர்கள் இருதயம் சோர்ந்து போகாதபடி உம்முடைய நாமத்தின் நிமித்தம் அவர்களை கால் இடராமல் நடக்க பண்ணும் ஐயா. உங்க அன்பின் கரத்துல தந்து நான் வாழ்த்தி ஜெபிக்கிறேன். சகுந்தலா, என் கர்த்தர் தமது கிருபையை உன்னை விட்டு விலக்க மாட்டேன் என்று சொல்லுகிறார். இதோ உன் புத்திக்கு மேலான காரியத்தை அவர் உனக்கு அனுகிரகம் பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். ஆண்டவரே, நீர் உமது பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. ஹென்றி, கர்த்தர் இதுவரை உன்னை நடத்தினார், இனிமேலும் உன்னை நடத்துவார் மகனே. இதோ சூழ்நிலைகள் சில நேரம் பாதகமாக, சில நேரம் சாதகமாக மாறி மாறி இருந்தாலும் கர்த்தர் சொல்கிறார், நீ குழம்பாதே, உன்னை திடப்படுத்திக் கொள், உன்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர் என்று சொல்லுகிறார். ஆண்டவரே, நீர் உமது பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, உங்க நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் பிதாவே, ஆமென்.